இன்னைக்கு அந்நியாரை குறித்து கடுமையான விமர்சனங்களை பல்வேறு சமூக வலைதளங்கள்லயும் வச்சுட்டு இருக்காங்க. நானே அதை பார்த்துட்டு இருக்கிறேன். அது அந்த வீடியோ கமெண்ட்டுக்கு பின்னாடி நான் பார்த்துட்டு இருக்கிறேன். பெட்டி பிரேமலதான்னு சொல்றாங்க, இவங்கெல்லாம் ஒரு ஆளான்னு சொல்றாங்க, இவங்க இனி வளரவே முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன்பா ஏன் இந்த வெறுப்பு உங்களுக்கு? இல்ல தமிழகத்துல இவங்க ஒரு ஜெயலலிதா அம்மையாருக்கு பிறகு ஒரு ஆளுமையா வந்துடக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறது உங்களுடைய சுயநலமா தெரியலையா? இந்த தமிழ்நாட்டுல கேப்டன் அவர்கள் தன்னுடைய சொந்த சொத்துக்களை, அவர் சம்பாதித்தம் செய்த அத்தனை சொத்துக்களுமே 90 விழுக்காடு இந்த ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கும் போதெல்லாம் திருமிகு அந்நியார் அவர்கள் அவர் பின்னாலதான் நின்றாங்க. அவருக்கு தெரியாதா எவ்வளவு காசு எங்கெங்கெல்லாம் போயிருக்குது, யார் யாருக்கு கொடுத்துருக்குறோம்னு சொல்லி? அவர் உடல்நலம் நலிவுற்ற பின்பும் அதை கொடுத்தது யார்? அந்நியார் அவர்கள் தானே. அப்ப எதற்கு இந்த வன்மம்? இல்ல எதற்கு இந்த வன்மணி கேட்கிறேன். ஒரு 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 பெண் தலைவியாக அவர்கள் வரக்கூடாது என்பது உங்களுடைய நிலைப்பாடு என்ன? நீங்க ஒரு திமுக கழகத்தை சார்ந்தவர்களா இருக்கலாம், இல்ல ஒரு அனைத்து இந்திய அண்ணா திமுகவை சார்ந்தவர்களா இருக்கலாம், அல்லது ஒரு மாற்றுக் கட்சியை சார்ந்த ஒரு நாம் தமிழர் பற்ற இயக்கங்களை சார்ந்தவர்களா இருக்கலாம். எதற்கு உங்களுக்கு இந்த வன்மம்? அதாவது அரசியல்ல நீங்க ஒன்று நல்லா புரிந்து கொள்ளணும். ஒருவருடைய வளர்ச்சியை குன்ற வைக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் எதை வேண்டுமானாலும் சொல்லணும்னு சொல்லி நீங்க தெளிக்காதீங்க, அது தவறு. ஏன்னா இன்னைக்கு 2 குழந்தைகளை வச்சுட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டோம், இந்த இயக்கத்தை விடக்கூடாது, தமிழக மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று கேப்டன் கொடுத்த, கேப்டன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தான் இன்னைக்கு களத்துல வந்து நிக்கிறாங்க. அவங்களுடைய கண்ணீர் அனைத்தும் தன்னுடைய மனதுக்குள் ஈரமாக இறுக்கி கொண்டு அதை புரிந்து கொள்ளணும். ஒரு இரும்பு பெண்மணினா அது யாருன்னு கேட்டா இன்னைக்கு தமிழகத்துல நம்முடைய அந்நியார் அவர்கள் தான். ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு ஆளுமை மிக்க ஒரு தலைவி அவங்க தான். அதை ஏன் பிரகடனப்படுத்த நீங்க மறுக்கிறீங்க? ஏன்னா திமுகவுக்கு மாற்று, அதிமுகவுக்கு மாற்று தேமுதிக தாங்க இருக்குது. அந்த தேமுதிகவை நீங்க வளர விடக்கூடாது. அப்ப அதுக்கு வளர்ச்சிக்கு தடையா இருக்கிறது யாரு? அதை முன்னோக்கி சொல்றது யாரு? அதை எடுத்து சொல்றது யாரு? அப்ப அவங்களுக்கு ஒரு தடை போட்டா என்ன பண்ணலாம்? இதுக்காகத்தான் ஒவ்வொரு யூடியூப் சேனல்களுக்கும் பல யூடியூப்ல பேசுறதுக்குன்னே 5000 ரூபாய், 10,000 ரூபாய், 2000 ரூபாய் கொடுத்து ஒவ்வொருத்தரும் பேச வைக்கிறீங்க. தமிழா தமிழா பாண்டியனா இருக்கட்டும், மணி அவர்களா இருக்கட்டும், ஒவ்வொரு யூடியூபர்களும் பேசிட்டு இருக்காங்கல்ல. திரு savukku shankar வரைக்கும் அதுல உடன்பட்டிருக்காருங்கிறது ரொம்ப கேவலத்திலையும் கேவலமா நான் பாக்குறேன். ஏன்னா தேமுதிகவோட வாக்கு சதவீதத்தை இதனைத்தான் இருக்கு. நீங்க எப்படிங்க யாருன்னுங்க நீங்க நிர்ணயிக்கிறதுக்கு நீங்க யாரு? தேமுதிகவோட வாக்கு வங்கியை நிர்ணயிக்கிறதுக்கு நீங்க யாரு? அதுக்கு ஓட்டர்ஸ் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க, மக்கள் பார்த்துக்குவாங்க. ஏன்னா இந்த மண்ணில் கேப்டன் அவர்கள் மீண்டும் கேப்டன் பல்வேறு கேப்டனை உருவாக்கி சென்றிருக்கிறார். அவர் மறைந்தார் என்பதை உருவாக்கி சென்றிருக்கிறார், கட்சிக்கு புத்துயிர் ஊட்டி சென்றிருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதை நீங்க மறைக்க நினைக்கிறீங்க. ஏன்னா விஜயை நீங்கள் பொது வழியில இவ்வளவு பெரிதாக பேச வேண்டிய விடயம் என்ன?
அன்னைக்கு அதுதான் பேசுறாங்க. போக்கஸிங் எல்லா மீடியாலும் பாருங்க, எல்லா யூடியூபர்லையும் பாருங்க, விஜயை போக்கஸ் பண்ணி பேசணும், விஜயை போக்கஸ் பண்ணி பேசணும், விஜய் விஜய்னு சொல்லணும். எதுக்குங்க? அவர் என்ன செஞ்சிருக்காரு இந்த தமிழ்நாட்டுக்கு? அதை பார்த்து நீங்க பேச வேண்டாமா? எனக்கு தெரிந்து அவர் அரசியல் களத்துல திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்வதாக நீங்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கீங்க. தவறு. திமுகவினுடைய இன்னொரு டீம் தான் திரு விஜய் அவர்கள். இது நீங்க அனைவரும் புரிந்து கொள்ளணும். நீங்க தேர்தலுக்கு பின்னாடி கண்டிப்பா மக்களும் தெரிந்து கொள்ளதான் போறீங்க. அதுல இருக்கக்கூடிய இளைஞர்களை நீங்க தெரிந்து கொள்ளதான் போறீங்க. இன்னைக்கு தமிழகத்துல நிறைய பல்வேறு ஊழல்கள் நடக்குன்னு சொல்றோம் இல்லையா? பல்வேறு துறை ரீதியான கஷ்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்றோம் இல்லையா? இதெல்லாம் யார் பண்ணிட்டு இருக்கிறா? தன்னுடைய ஆட்சி, தன்னுடைய அதிகாரத்தை, தன்னுடைய ஆட்சியினுடைய தவறுகளை மறைப்பதற்கு இன்னொரு டீம் தேவைப்படுது. ஓட்டு வாக்கர்ஸ் தேவைப்படுது. ஓட்டை பிரிச்சாதான் திமுக வெல்ல முடியும். அதற்கான அரசியல் அங்க போயிட்டு இருக்குது. யாருமே அதை புரிந்து கொள்ளவில்லையே. அதுக்காக தான் விஜய் அவரை முன்னெடுத்து பேசுறது. ஏன் தேமுதிக அந்த இடத்துல ஏன் வரமாட்டேங்குது? நீங்க அதிமுகவை பற்றி பேசுறீங்க, இவங்களுக்கு இவ்வளவு வாக்கு சதவீதம், இவங்களுக்கு இவ்வளவு வாக்கு சதவீதம், அதிமுக தேமுதிக ஏன் அந்த இடத்துல வரல? திரு அண்ணாமலை கூட வந்துடுறாரு, ஆனா தேமுதிக மட்டும் அந்த இடத்துல ஏன் வர மாட்டேங்குது? தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் அந்நியார் அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு இவங்களும் இதே இடத்துல இருக்காங்கன்னு ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? ஏன்னா தனிப்பட்ட தாக்குதல் தேமுதிக மீது பல்வேறு தாக்குதல் தனிப்பட்ட முறையில் இருக்கிறது. பொது வலைதளத்தில் நேரடியாக சொல்லாமல் இவர்களை மறைக்க வேண்டும் என்பதற்காக மீடியாவே சொல்லி கொண்டிருக்காங்க. அதுக்காகத்தான் இந்த விஜய் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். விஜயும் தன்னுடைய அரசியல் களத்துல மக்களுக்காகத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னால் பொதுவெளியில் அவர் எப்படி இருக்கணும்? மக்கள்கிட்ட நேரடியா இறங்கி வரணும் இல்லையா? அதுதான் அரசியல். எந்த இடத்துக்கு அவர் நேரடியா வர்றார்? ஒரு 4 மாணவிகளுக்கு ஒரு சில விஷயத்தை செஞ்சுட்டா உடனே அதற்கு பேர் உதவியோ இல்ல நேரடி களம் காண்பது அல்ல. அதை கூட இவர் சொல்லுகின்ற இடத்திற்கு வர வைத்து தான் சொல்றாங்க. ஏன் சென்னையில பரந்தூர்ல தானே இருக்கீங்க? சென்னையில இருக்கக்கூடிய இதே துப்புரவு பணியாளர்களை நேரடியா சந்தித்து அவர்களுடைய குறை நிறைகளை கேட்டு அறிந்து அதற்கு தகுந்தவாறு அறிக்கை கொடுக்கறதுக்கோ இல்ல முதலமைச்சர் அவர்களை சந்தித்து உங்களுடைய கோரிக்கை வைப்பதற்கு ஏன் உங்களுக்கு நேரம் இல்லை? வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப இவருக்கு அரசியல் தெரியாதுன்னு இல்லை, அவர் அரசியல் களத்துக்கு வர்றதில்லை. இவர் அரசியலுக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். விஜயை அரசியலுக்காக திமுக மற்ற இயக்கங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்றுதான் உண்மை. ஏன்னா இன்னைக்கு அதான் நடந்துகிட்டு இருக்கு களத்துல. ஏன்னா ஒரு விஜய் அவர்களுக்கு அடித்தட்டு மக்களுடைய நிலை என்ன தெரியும்? இன்னைக்கு அரசியல்ல எல்லாரும் வந்துட்டாரு வந்துட்டாரு பேசுறீங்களே, விஜய் அவர்களுக்கு மக்களை பற்றி என்ன தெரியும்? அவர்களுடைய திட்டங்கள் என்ன கொடுத்தா அந்த மக்களுக்கு என்ன திட்டம் சென்றடைந்தால் இந்த மக்கள் செழிப்பாக இருப்பாங்கன்னு தெரியுமா? விவசாயத்தை பற்றி தெரியுமா? மின்சாரத்தை பற்றி தெரியுமா? எதை குறித்து அவருக்கு தெரியும்? இதெல்லாம் பேசியிருக்காரா? பண்படுத்தப்பட்ட ஒரு அரசியல்வாதி அவர் களத்துக்குள்ள வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம். இன்னைக்கு பாத்துக்கிட்டீங்கன்னா நாம் தமிழர் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இன்னைக்கு பல்வேறு இடங்கள்ல தேமுதிக ஆதரவா நிறைய கருத்துக்களை சொல்ற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு. போற போக்குல சொல்றேன்ல, வஞ்ச புகழ்ச்சின்னு சொல்றேன்ல, அதுதான் அவர் என்னை பண்ணிட்டு இருக்காரு.
கேப்டனை பற்றி எப்படி பேசுவாங்க? அதே மாதிரி திரு சாட்டை துரைமுருகன், இதெல்லாம் முன்னொரு காலத்துல நீங்க ஏன் பேசல? முன்னொரு காலத்துல நீங்க ஏன் பேசல? அப்ப எல்லாம் கேப்டன் வந்து அவர் எந்த கப்பலுக்கு கேப்டன் இருந்தாரு, என்னென்னலாமோ விமர்சனம் வச்சீங்கல்ல. இப்ப ஏன் அந்த விமர்சனம் எல்லாம் எங்க போச்சு? ஏன் தேமுதிகவோட வாக்கு உங்களுக்கு வேணுமா? நேரடியாக கேட்டு வாங்கிட்டு போங்க. ஐயா நாங்க நிக்கிறோம் தேமுதிக நண்பர்களே, எங்களுக்கு உங்களுடைய வாக்குகளை தரங்கன்னு போய் கேட்கலாமே. அதற்கு எதுக்கு இவ்வளவு தலையை சுத்தி மூக்கு தொடுற மாதிரி ஒரு வேலை? நேரடியாகவே சொல்லாம. அப்போ இத்தனை ஆண்டு காலமாக கேப்டன் அவர்களுக்கு நீங்க துரோகம் செஞ்சிட்டீங்க. ஒருவேளை திருந்து விட்டீர்களா என்பதை நான் அனலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒருவேளை திருந்துட்டீங்கன்னா அது நல்ல விஷயம்தான். ஏன்னா கேப்டனை பற்றின புரிதல் மக்களிடத்திலே நிறைய பேர்களுக்கு போய் சேரல அப்படிங்கும்போது நிறைய தலைவர்கள் கூட புரிதல் இல்லாம தான் இருக்கிறாங்க அப்படிதான் சொல்லணும். அதனாலதான் கேப்டன் அவருடைய அரசியல் இல்லாம தமிழகத்துல எதுவுமே இல்லை என்ற ஒரு நிலை உருவாக்கிறது. ஏன்னா இன்னைக்கு விஜய் புதுசா வந்தவர் தானங்க, புதிதாக ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து என்னுடைய கொள்கை கோட்பாடு கூட சரியா அறிவிக்கல. அந்த நிலையில கேப்டனுடைய பேரை அந்த மாநாட்டுல பயன்படுத்துறது தேவையா அப்படிங்கிற அவர் தான் யோசிக்கணும். அவர் தான் யோசிக்கணும். ஏன் அவர் யோசிக்கணும் அப்படின்னா, எனக்கு வந்து அரசியல்ல எவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது அப்பெல்லாம் அவர் களத்துக்குள்ள வந்து ஒரு மக்கள் பிரச்சனைக்காக ஒரு அறிக்கை ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஏழை மக்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல நலிந்த உறவுகளுக்கு ஏதேனும் ஒரு நலத்திட்ட உதவி, இல்ல ஒரு மக்கள் ஒரு புயல், ஒரு மழை, இல்ல வெள்ளம், இல்ல ஏதாவது ஒரு வெடி விபத்து, எதுக்காக வந்திருக்கீங்களா? இன்னைக்கு டைரக்டா வந்தோடனே முதலமைச்சர்னு அரியணையில ஏறன்னு சொல்றீங்களே, எந்த அர்த்தத்துல சொல்றீங்க? உங்களுக்கு பண்படுத்தப்பட்ட அரசியல்னா உங்களுக்கு என்ன தெரியுமா? அரசியல்வாதியாக மக்களுடைய நிலையிலிருந்து நீங்க பாத்திருக்கீங்களா? மக்களுக்கு என்னென்ன தேவை இருக்குது அப்படிங்கிற பாக்குறீங்க. ஒரு மக்கள் பல்வேறு நீங்க வரும்போது நீங்க என்ன பண்ணிருக்கணும்? பல்வேறு துறை ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது நாட்டுல, தமிழகத்துல என்னென்ன துறை இருக்கிறது, என்னென்ன துறை ரீதியாக எத்தனை பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் எடுத்து வைக்க வேண்டும் அரசியல்ல. சினிமா டயலாக் மாதிரி என்னென்னலாமோ பேசுறீங்க. What bro is wrong bro, இதெல்லாம் தேவையா? தமிழகத்துக்கு இந்த சினிமா டயலாக் தேவையில்லை. மக்களுடைய பிரச்சனையினுடைய அடிநாதமாக இருந்து பேச வேண்டாம். அதான் தலைவர். இன்னைக்கு எங்களுடைய அந்நியார் அவரோட நீங்க பாருங்க, எந்த இடத்துலயாவது பேசுறாங்களா? ஒருவேளை அவர் பேசியிருந்தா கூட உண்மையாக ஒரு தவறு செய்திருந்தா அந்த தவறை தான் சுட்டி காட்டியிருப்பாரே ஒழிய வேற எந்த இடத்துல அதை செஞ்சிருக்க மாட்டாங்க. இவங்கள மாதிரி what bro is wrong bro, uncle Stalin கேக்குதா அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அதை கேட்கும் போதே, அதாவது உங்களுக்கும் திமுகவுக்கும் ரகசியமா என்ன ஆனாலும் உறவு இருந்துட்டு போட்டோம். உங்க நீங்க மாமானே கூட நீங்க அங்கிள்னு கூட நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க கூடுவீங்க. ஆனா பொது இடங்கள்னு வரும்போது, பொது மேடைன்னு வரும்போது அவரை வந்து ஒரு முதலமைச்சருங்க. இப்ப எங்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் நிறைய கருத்து முரண் இருக்குது. தேமுதிகவுக்கும் திமுகவும் நிறைய கருத்து முரண், கொள்கை முரண் இருக்குது. அந்த கொள்கை முரண் இருந்தாலும் கூட அவர் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர். அவரை அவருக்குரிய அந்த புரோட்டோகால் மூலம் தான் நீங்க சொல்ல முடியும். வாயில் வார மாதிரிலாம் சொல்லிட முடியுமா? முதலமைச்சர் அவர் இவர் இல்ல தப்பு தப்பா பேச முடியுமா? அவர் தவறே செய்தால் கூட அந்த முதலமைச்சருக்கான மரியாதையை அங்கீகாரத்தை கொடுத்துத்தான் அதை சுட்டி காண்பிக்க வேண்டுமே தவிர தவறான விமர்சனங்களை பண்ணக்கூடாது, யாரா இருந்தாலும் சரிதான். அதே மாதிரி நிறைய விஷயம் போயிட்டு இருக்கு இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்தவரையில. இன்னைக்கு கேப்டன் என்ற ஒரு ஆளுமையினுடைய அந்த பெயர் தான் அங்க பிரதிபலிச்சுட்டு இருக்கு. ஏன்னா கேப்டன் இல்லாம இல்லை. ஏன்னா விஜயே எடுத்துட்டார்ல புதுசா வந்து அவர் என்ன சொல்லியிருக்கணும், நான் விஜய்ங்கிற நான் என்னால் என்ன செய்ய முடியும், நான் என்ன கொள்கை வச்சிருக்கிறேன், என்னுடைய திட்டம் என்ன, நீர் ஆதாரத்துல என்ன என்னுடைய திட்டம் என்ன சொல்லியிருக்கணும் இல்லையா? மின்சாரத்துல என்னுடைய திட்டம் என்ன, ஒவ்வொரு துறை ரீதியான திட்டங்களையும் அவர் அறிவித்திருந்தாருன்னா அவர் ஒரு அரசியல்வாதியை பார்க்கலாம். அப்படி எந்த திட்டத்தையும் அவர் சொல்லலையே. அவர் சொன்னது உங்களுடைய கொள்கை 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 என்னன்னு கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த வார்த்தை சொல்றாரு, நல்லது செய்யறது நல்லது மட்டும் தான் செய்யறது, நல்லது மட்டுமே செய்யறது. நான் என்ன கேட்கிறேன், சினிமா டயலாக் எழுதி கொடுக்குற பஞ்சு வசனம் மாதிரி இங்க இல்லை. நீங்க நல்லது பண்றீங்கன்னா என்ன நல்லதை நீங்கள் செய்ய போகின்றீர்கள், கல்வித்துறையிலே நீங்கள் என்ன மாதிரியான நிலைப்பாட்டை கொள்கையாக வைத்திருக்கின்றீர்கள், பொதுப்பணித்துறையில நீங்க என்ன மாதிரியான நிலைப்பாட்டை வச்சிருக்கீங்க, இப்படி ஒவ்வொரு துறை ரீதியாகவும் உங்களுடைய நிலைப்பாடுன்னா அதனுடைய கொள்கை என்ன சொல்லணுமா இல்லையா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல மொழி பிரச்சனை அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. திரு சீமானவரே அதை வச்சுதான் அந்த பொழப்பு ஓடிட்டு இருக்கு. தமிழர் தமிழர்னு அது ஒரு பொழைப்பு போயிட்டு இருக்கு. ரொம்ப கேவலமா பாக்குறான் அதெல்லாம். இன்னைக்கு வந்து மரங்களுக்கெல்லாம் ஒரு மாநாடு நடத்திருக்காங்க. எந்த தலைவரா இப்படி ஒரு மாநாடு நடத்தி நீங்க பாத்துருக்க முடியாது. சரி, ஓகே, அவர் வந்து ஒரு Tamil மீது உள்ள பற்றோடு அந்த இயற்கையினுடைய பற்றோடு ஒரு மாநாட்டை அவர் அறிவித்திருந்தாலும் அந்த மாநாட்டினுடைய பேரை மரங்களுடைய மாநாடு வைத்து, மரம் பேசுமா உங்கள்ட்ட வந்து? நீ உணரலாம், மரம் பேசுவதாக நீங்கள் உணர முடியும். ஆனா மரம் உங்கள்ட்ட நேரடியா பேசுமா? பேசாது. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், இயற்கை சார்ந்த இயற்கைக்கான ஒரு மாநாடு நீங்க போட்டிருக்கலாம். அப்ப இயற்கைங்கும் போது மரமா இருக்கட்டும், செடியா இருக்கட்டும், கொடியா இருக்கட்டும், மண்ணா இருக்கட்டும், எத்தனை வளங்கள் கனிம வளங்கள் இருக்குது, அது சார்ந்து நீங்க ஒரு மாநாட்டை வச்சிருக்கலாம் இல்லையா? அது பண்ண மாட்டார். மக்களிடத்துல புதுசா வெரைட்டியா ஏதாவது கொண்டு போயிட்டு அந்த மக்களுடைய பார்வை என்பது வேற விதமா இருக்கும். இதுதாங்க அரசியல். ஏன் பல்வேறு துறை ரீதியா இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்றா நான் என்ன வைக்கிறேன், நான் ஒரு புதுசா நான் ஒருத்தன் தனித்துவமா நிக்கிறேன், தனியா வர்றேன், நான் பிரபாகரனோட பிள்ளை, இந்த மண்ணின் ஆண்மகன் அப்படி கொக்கரிக்கிறார்ல, இந்த மண்ணுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லி நீங்க வாக்கு கேளுங்க. இல்ல திமுக அதிமுக குறைகளை எடுத்து வாக்கு கேளுங்க, தவறு கிடையாது. மரங்களை கட்டி பிடிச்சிக்கிறது ஒரு புதுவிதமா ஒரு விஷயத்த உண்டாக்கிட்டா அது பேசு பொருள் ஆகிடணும். இதுக்கு பேர் அரசியல் இல்லை. மக்களுடைய இதயத்திலிருந்து பாருங்க, மக்களுடைய எண்ணத்தில், மக்களுடைய நிலைப்பாட்டில், மக்களுடைய நேரடி களத்தில் அவர்களுடைய சூழ்நிலை அறிந்து அதற்கு தகுந்த ஒரு திட்டங்களை வகுத்து கொடுப்பதற்கான அதுக்கான அரசியலை, அதற்கான அறிக்கைகளை கொண்டு வர்றதுதான் அரசியல். ஆனா இவங்க அப்படி பண்ணல.
ஏதாவது சொல்றேன், அதாவது ஒரு விஜய் எப்படியோ அதே மாதிரிதான் அந்த திரு சீமான் அவர்களும். ஏன்னா சீமானும் அதே தான், மாறி மாறி இவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். இப்ப முதல்ல தம்பின்னு சொன்னாரு, அப்புறம் தம்பியை வேற மாதிரி பேசினாரு, அப்புறம் அனில் குஞ்சு வரைக்கும் போயிட்டாரு. நான் என்ன கேட்கிறேன், இது தேவையில்லை. அவர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு புதிதா இருந்தா கூட அவர் ஒரு அரசியலுடைய ஒரு தலைவரா வந்துட்டார் இல்லையா, அந்த தலைவருக்கான பண்பு கொடுங்க. நீங்க உண்மையில ஒரு சீமான மாதிரி ஒரு அருமையான பேச்சாளர் நீங்க எங்க பார்க்க முடியும், நான் வரவேற்கிறேன், ஒத்துக்கொள்கிறேன். ஆனா அந்த பேச்சில இருக்கக்கூடிய உரையில ஒருத்தருடைய பண்பை குலைக்கிற விதமான பேச்சு இருக்கக்கூடாதுங்க. விஜய் அரசியலுக்கு புதிதா இருந்தாலும் அனில்னு நீங்க சொல்றது போல ஏன் தம்பி நீங்க எப்பவும் போல வழக்கமா சொல்லியிருக்கலாமே, அனில் கூட்டம்னு சொல்றாங்க. ஏன் சீமானுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஏழை தொண்டர்கள் அறியாமையினால அங்க நீங்க போய் இருந்துட்டா கூட அந்த அறியாமையால இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு அறிவு சொல்லி வளர்க்க வேண்டிய இடத்துல நீங்க இருக்கீங்கல்ல, அறிவு சொல்லலாம், தவறு கிடையாது. அதுக்கு ஏன் அனில் கூட்டம்னு அவங்கள தரந்தாழ்ந்து கொண்டு போறீங்க? நாளைக்கு அதே தம்பிகளுடைய வாக்குகள் உங்களுக்கு, நீங்க நாளைக்கு ஒருவேளை விஜயோட நீங்க சேர்ந்துட்டீங்கன்னா அதே தம்பிகளுடைய வாக்குகளை இதே மாதிரி அணில்னு சொல்லி போய் வாங்குவீங்களா? இல்ல இல்ல. இதுதான் அரசியல் பக்குவ நிலை இல்லாதது. எந்த இடத்துல தேமுதிக அதை உரைச்சிருக்காங்களா? இதுதான் மற்ற இயக்கங்களுக்கும் தேமுதிகவும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அந்த வித்தியாசத்தை பார்க்கணும். அந்த அளவுக்கு தான் எங்களுடைய அரசியல் போயிருக்கு. எனவே தமிழ்நாட்டுல எது போன்ற அரசியல் வேணாலும் இவங்க புகுத்தலாம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா தேமுதிக நிலைப்பாட்டில இருந்து பார்க்கும்போது விஜய் அவர்களா இருக்கட்டும், சீமான் அவர்களா இருக்கட்டும், மற்ற பிற இயக்கங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாம் எங்க பின்னாடி நிக்கிறாங்கன்னு தான் நாங்க கருதிட்டு இருக்கிறோம். நீ யார் யாரெல்லாம் எங்களை புறக்கணிக்கதாக, எங்களை ஓரம் கட்டி வைப்பதாக, அரசியல் எங்களை தனித்துவம் இல்லாத ஒரு கட்சியாக எங்களை நீங்கள் பிரகடனப்படுத்தி எங்களை வந்து மறைமுகமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைத்தாலும் தமிழக மக்கள் விடமாட்டார்கள். இந்த தேர்தல் கண்டிப்பாக தேமுதிகவினுடைய மிகப்பெரிய ஒரு அம்சமிக்க தேர்தலாக பிரதிபலிக்க போகிறது. வாக்கு வங்கி கண்டிப்பா தேமுதிக வாங்கும். ஏன்னா தேமுதிக வாக்கு வங்கியில இதுவரைக்கும் ஒரு பில்டப் பண்ணிட்டு இருந்தாங்களே, இந்த பிம்பம் இன்னைக்கு உடைக்கப்பட்டிருக்கிறது மக்களிடத்துல. கேப்டன் அவர்கள் தன்னுடைய உயிரை விட்டு இந்த மக்களுக்கு அதை உணர்த்தி சென்றிருக்கிறார். கேப்டன் யார், அந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்றால் என்ன, அதனுடைய கொள்கை என்றால் என்ன, அந்த கொள்கையின்படி இன்னைக்கு இந்த இயக்கம் ஆட்சிக்கு வந்திருக்கும் என்று சொன்னால் இந்த மக்களுக்கு எவ்வளவு நல்லதெல்லாம் செய்திருப்பார் என்பதை இன்னைக்கு மக்கள் உணர்ந்திருக்கார்கள் என்பதுதான் உண்மை. ஏன்னா அந்த உணர்வு கண்டிப்பா இந்த தேர்தலை பிரதிபலிக்கும். எனவே திரு விஜய் அவர்களோ திரு சீமான் அவர்களோ யார் வேணாலும் அரசியலுக்குள்ள வரட்டும், கண்டிப்பாக வரட்டும், நல்லதை வரவேற்கிறோம். ஆனா தேமுதிகவினுடைய ஆளுமையை குலைக்க முடியாது. கேப்டன் பேரை சொல்லி அரசியல் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. நீங்க உங்களுடைய சுய அரசியல் பண்ணுங்க. உங்களுடைய திட்டம் என்ன, உங்களுடைய கொள்கை என்ன, அதை சார்ந்த அரசியல் பண்ணுங்க. கேப்டன் பேரை நீங்க பயன்படுத்துங்க பொதுவில், தவறு கிடையாது. நாங்க ஒண்ணு யாருக்கும் வீட்டுக்கு வந்து மல்லுகட்டி நிக்க போறது இல்லை. ஆனா கேப்டன் என்ற ஒரு ஆளுமையினுடைய வாக்குகளை பிரிப்பதற்காக நீங்கள் அதை அந்த ஆயுதத்தை நீங்க கையில எடுத்தீங்கன்னா கண்டிப்பா தோற்று போவீங்க. அதற்கான அடையாளம் இந்த தேர்தல் கண்டிப்பாக பிரதிபலிக்கும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Bye bye.